சார் வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா உத்திரமேரூர் சார். என்ஹெச்லேருந்து ஒரு பன்னெண்டாவது kilometre, N H main road, Padalam கூட்டு ரோடு வச்சுங்க, உத்திரமேரூர் கூட்டு ரோடு. உத்திரமேரூர் கூட்டு வந்து உத்திரமேரூர் போரில் நூறு அடி நூறு அடி ரோடு. இது பெரிய ரோடு. இந்த ரோட்டில் ரெண்டாயிரம் அடி ஃப்ரண்டேஜ் சார். இது இந்த இடம் நாற்பத்தி மூணு ஏக்கரு, ஒரே ஓனர் சார். அந்த ஓனர் எனக்கு டைரக்டு சார், இல்லை வேறு யாரும் மீடியேட்டர் யாரும் இல்லை, டைரக்டு எனக்கு ஓனரு. விலை ரெண்டே கால் சிஆர் சார். இது ஒரு ஏக்கர் ஃபார் ரெண்டே கால் சிஆர், நாற்பத்தி மூணு ஏக்கரு, ஸ்ட்ரெயிட் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வருவார் அவர். நல்ல பையர் இருந்தால், ஹெல்த் வெல்த்தான பையர் இருந்தால் டைரெக்டாக ஓனர் உட்கார சென்னையில் இருக்கார், பேசின வேலை முடிஞ்சிடும். நல்ல அருமையான பையர் செட் பண்ணுங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், லேஅவுட் போடுறதுக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக இது நூறு அடி ரோடு தான். என்ஹெச்லேருந்து என்ஹெச்லேருந்து உத்திரமேரூர் போகிற ரோடு, அப்படியே வந்தவாசி போகிற ரோடு. என்ஹெச்லேருந்து கரெக்டாக பன்னெண்டாவது கிலோமீட்டர் இந்த இடம் இருக்குது. விலை ஒரு ஏக்கர் பர் ரெண்டே கால் சிஆருங்க. லொக்கேஷன், வீடியோ, ஸ்கெட்சு எல்லாமே அனுப்பிட்டேன். ஓகே, நன்றிங்க.